பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் முடிந்தவுடன் மாணவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல். தாங்கள் கல்வி பயின்ற இரண்டு வகுப்பறை கட்டிடங்களுக்கு வர்ணம் தீட்டிக் கொடுத்த மாணவ மாணவிகள். தேர்வு முடிந்தவுடன் பள்ளி பொருட்களை சேதப்படுத்தும் மாணவர்களுக்கு மத்தியில் முன்மாதிரியாக செயல்பட்ட மாணவ மாணவிகளை பாராட்டிய பள்ளி நிர்வாகம். வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்துக்குட்பட்ட செல்லூரில் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி வந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தற்போது கீரந்தகுடி, மேலாதிச்சமங்கலம், திருக்கொள்ளம்புத்தூர், கமுகக்குடி, நாகலூர், இளையூர், நடுவங்குடி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த இருநூற்றி நாற்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். குறிப்பாக இந்த பள்ளியில் பத்தாம் வகுப்பில் மட்டும் ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் கல்வி பயின்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடித்து இருக்கின்றனர். மேலும் பொதுத் தேர்வு முடிந்த அன்றே தாங்கள் கல்வி பயின்ற இந்த இரண்டு வகுப்பறை கட்டிடங்களுக்கு வர்ணம் தீட்ட ஆசைப்படுவதாக தலைமை ஆசிரியர் ராஜேந்திரனிடம் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு நெகிழ்ந்த அவர் பெற்றோர்கள் சம்மதத்துடன் செய்யுங்கள் என கூறியதை அடுத்து நாங்களே பெற்றோர்கள் உதவியுடன் பதினைந்தாயிரம் ரூபாய் செலவில் மணோலையில் ஆசிரியர்கள் சேர்ந்து இந்த இரண்டு வகுப்பறை கட்டிடங்களுக்கு வர்ணம் தீட்டியுள்ளனர். இது குறித்து அந்த பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவன் கூறும்போது, எங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், மின் விசிறி, தனி வகுப்பிற்கு சிற்றுண்டி என பலவற்றை தலைமை ஆசிரியரும் இப்பகுதி கிராம மக்களும் செய்து கொடுத்தனர். அதன் அடிப்படையில் நாங்களும் இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் படித்த இந்த வகுப்பறைகளுக்கு வண்ணம் தீட்டி கொடுத்திருக்கின்றோம். இது மகிழ்ச்சியாக இருக்கிறது என தெரிவித்தனர். இது குறித்து வகுப்பு ஆசிரியர் கூறும்போது, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிந்தவுடன் மாணவர்கள் பள்ளி பொருட்களை சேதப்படுத்தினார்கள் என்கின்ற செய்தியை தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் எங்கள் பள்ளி மாணவர்கள் முன்னுதாரணமாக தங்கள் கல்வி பயின்ற இரண்டு வகுப்பறைகளுக்கு வண்ணம் தீட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். பிறகு தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர் அனுமதியுடன் தேர்வு முடிந்த மறுநாள் இந்த வகுப்பறைகளுக்கு வண்ணம் தீட்டியுள்ளனர். அவர்களுக்கு பள்ளி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வைரலாக பரவி வருகிறது.
ஆறாவது ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு வரையும் படிக்கிற டீச்சர்ஸு எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. எங்கள் தலைமை ஆசிரியர் ரொம்ப எங்களுக்கு உதவிகரமாக இருந்தாங்க. நாங்கள் பத்தாம் வகுப்பு மாலை நேர பயிற்சி பள்ளியில் வந்து எங்களுக்கு வந்து சிற்றுண்டி வழங்குறதுக்கு வந்து இந்த ஊர் கிராமவாசிகள், ஆறாவதுலேருந்து ஒன்பதாவது படிக்கிற மாணவர்கள் மற்றும் எங்கள் பெற்றோர்கள் எல்லோரும் உதவிகரமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பத்தாவது படித்ததுக்கு ஏதாச்சும் இந்த ஸ்கூலுக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு போகணும்னு நினச்சோம். அதனால் நாங்கள் வந்து எங்கள் ஹெச்எம் சாரு மற்றும்.